ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு 5-6 டாபிக் வந்து இருக்குது. ஸோ அதுலேயும் நிறையா ஒரு பிரேக்கிங்கான நியூஸ்லாம் வந்து வந்திருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். ஸோ அதை பற்றிலாம் வந்து பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கமலஹாசன் அவர்கள் சென்னையில் குறிப்பாக 2 பேர்களை ஆதரித்து பிரச்சாரம் வந்து மேற்கொண்டார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் அவர்கள், அப்புறம் இன்னொன்று வந்து தமிழச்சி பாண்டியன் அவர்கள். ஸோ இந்த 2 பேரையும் ஆதரித்து தேர்தல் பரப்புரையை கமலஹாசன் அவர்கள் வந்து முடித்து விட்டார் வெற்றிகரமாக அப்படிங்கிறது தான். ஸோ வழக்கம் போல் கூட்டம் சும்மா சொல்ல வேண்டுமா, வேறு லெவலு ஸ்பீச்சு. ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா யுனிக்காக வந்து பேசுகிறேன் அப்படின்ற பேரில் யாருக்கும் தெரியாத சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் வந்து பேசும் பொழுது பயங்கரமாக இருந்ததுங்க. அதை பற்றின ஒரு தொகுப்பு தான். ஆக்சுவலாக தமிழச்சி பாண்டியனை வந்து ஆதரித்து பேசுகையில் ரொம்ப சிம்பிளாக 2-3 விஷயங்கள் வந்து சொல்லிட்டார். அதாவது 1000 ரூபா உரிமை தொகை அப்படின்ற அந்த ஒரு விஷயமாவது திமுக ஆட்சியில் வந்து கொடுக்குறாங்க, மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கொடுக்குறார். ஆனால் ஒரு ஆளுக்கு 1000 கோடி ரூபா கொடுத்துட்டு இங்கே வந்து சுற்றிட்டு இருக்கானுங்க. ஏன் அந்த 1000 கோடி ரூபா எடுத்து இந்த ஏரியா ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கிற ஏரியா ஃபுல்லாக தெளிச்சா எல்லாரும் கோடீஸ்வரன் ஆயிடுவான்ல. ஏன் உங்களால் பண்ண முடியல? ஒருத்தனுக்கு மட்டும் எதுக்குற 1000 கோடி ரூபா கொடுக்குற, ஏன் கொய்யாங்கோ அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி. அது மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் ஒரு மலர் வளையம் வந்து வைக்க போகிறோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா தாமரை மலர்களால் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே குவிக்கேக்கே யாரோ டப்பிங் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்ற கமல் சார் ஸ்டைல்லையே வேற லெவலில் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லிட்டார். அப்புறம் நாயகன் படத்தில் வர மாதிரி நீ அடி அடின்னு அடித்தாலும் நாங்கள் வந்து நின்று உனக்கு எதிராக ஒரு அரசியல் நாங்கள் பண்ணுவோம்டா, பிஜேபியை ஒழிப்போம்டா நாங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடிசை வந்து எரிஞ்சிட்டு இருக்கும்போது நான் ஒரு பிஸ்லரி வாட்டர் கையில் வச்சுக்கிட்டு சும்மா நின்றுட்டு இருக்க முடியாது, இருக்கிற தண்ணியாச்சும் எடுத்து நான் ஊற்றணும். அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கும் திமுகவுக்கும் எதிராக விமர்சனம் இன்னும் இருக்குடா டோமர்களா அப்படின்ற மாதிரி சில கட்சிகள் வந்து பேசிகிட்டு இருக்காங்கல்ல, காலில் விழுந்துட்டாங்க. நாம் தமிழர் தொம்பிகள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது எங்கள் தலைவர் தன்மான சிங்கம் தனியாக நின்று கொண்டிருக்கிறார், போய் நில்லு, லாரி வரும் ஏறும், தனியாக போய் நில்லு. ஏண்டா ஒரு விஷயத்தில் தனியாக நின்னா ஓட்டு பிரியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் வந்து அவ்வளோ கூமுட்டை அரசியலாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. தனித்து நிற்கிறேன் தனித்து நிற்கிறேன் தனித்து நிற்கிறேன்ட்டு. இப்போ தனித்து நின்ட்டாங்க அப்படின்னா டிஎம்கேக்கு ஓட்டு கிடையாது, பிஜேபி தான் விழும். ஸோ பிஜேபி வின் பண்ணிட்டானா என்னடா பண்ணுறது? பாசிசத்துக்கு எதிரான அரசியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார். அதற்காக ஒரு நல்லது நடக்கணும்னா 4 பேர் சேர்ந்து தான் தம்பி ஆகணும். தனியாக வந்து காட்டுக்கு ராஜா நான் வந்து சிங்கம் சிங்கம் கத்திட்டு இருந்தால் ஒரு வயலும் பார்க்க மாட்டான். எல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு விஷயத்தில் ஸ்மார்ட் ஒர்க் தான் வந்து யோசிப்பாங்களே தவிர நான் அப்படி தான் அடம் பிடிப்பேன் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருந்தால் மக்களே பார்த்துட்டு இவன் என்னடா ஒரு சுடுகாடு ஆக போகிற நேரத்தில் கூட இவன் தனியாக நிற்கிறான் தனியாக நிற்கிறான் இருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மக்களே மதிக்க மாட்டானுங்க. ஸோ நாம் தமிழர் கட்சிக்கு நான் சொல்வது என்னவென்றால் தனித்து நில்லுங்கள். அதற்காக வந்து இன்னொருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து கொத்தடிமை ஆகிட்டான், திமுக பக்கம் போயிட்டான், திமுக காலை நக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லாமல் உங்களை வேலையை வந்து பாருங்கள் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இன்னொன்று என்னென்னா, காசு சுயமாக சம்பாதிக்கிற பற்றி அவங்க பேசுகிறது தான் நமக்கு சிரிப்பாக வருது. எல்லாமே சீமான்லாம் கிட்டத்தட்ட படம் இயக்கி எவ்வளோ நாள் ஆச்சு, படம் நடித்து எவ்வளோ நாள் ஆச்சு, ஃபண்டு எங்கேருந்துடா வருதுன்னு கேட்டால் அவன் தரான் இவன் தரான், அங்கேருந்து வருது இங்கேருந்து வருதும்பாங்க. ஆனால் கமலஹாசன் மாதிரி உங்களால் சொல்ல முடியுமா, நான் படத்தில் நடித்து சம்பாதிச்சு என் அரசியல் செலவு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக எந்த அரசியல் கட்சி நடத்துறனால சொல்ல முடியுமாடா உங்களால்? ஒரு வெங்காயம் முடியாது. வேணா வெங்காயத்தை உரித்து உட்காந்து அழுங்க உட்காந்து, அது மட்டும்தான் உங்களால் முடியும் அப்படிங்கிறது தான். எவனாவது எந்த ஒரு தலைவனுக்காவது அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்க முடியுமா? அந்த ஒரு பாயிண்ட்லேயே நீங்கள் காலியாயிருவீங்கடா எல்லாருமே. அப்படிப்பட்ட ஒரு நபர், திமுக விமர்சித்த ஒரு நபர் எதற்கு கூட்டணி போகிறார் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிச்சாலே கமலஹாசன் அவர்களுடைய ஐடியாலஜி வந்து எல்லாத்துக்கும் வந்து புரிந்துவிடும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதுலேயும் தெளிவாக சொல்லிட்டாரு, நான் ரொம்ப நல்லவங்க, இந்த மாதிரி கட்சியில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு கூட்டணி வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்ந்துருக்கேன் தவிர எனக்கும் திமுக ஒரு விஷயம் வந்து இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, அது என்றைக்குமே மாறாது, விமர்சனம் விமர்சனம் தான் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு தெளிவான தலைவன் எங்கடா பார்த்துருக்கீங்க நீங்கள்? நிறைய பேர் சொல்லலாம் என்னடா அது காசுக்கு வந்துட்டாங்க இது வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒன்று கிளப்பிட்டாங்க. இந்தியன்2 உடைய ரிலீஸ் டேட் வந்து வந்துருச்சுங்க, ஜூனில் வந்து வரப்போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ படத்தை பார்த்து எல்லாம் வந்து அல்லு கலங்கிட்டு இருக்காங்க, ஐயையோ சூப்பர் ஒன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்விப்படுறோம். மிரண்டு போயிட்டாராம் படத்தோடைய கிளிம்ஸை பார்த்தேன். ஒரு ஜஸ்ட் ஒரு கட்டிங் வந்து சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆளுங்களுக்கு போட்டு காட்டியிருக்காப்புல. அதில் நம்ம சூப்பர் ஒன்று ஒருத்தவர் அவர் வந்து பதறி போயிருக்காரு, ஐயோ நான் வேறு வேட்டையன் நடிக்கணும், இந்த அடுத்து இந்த லோகேஷ் படம் எடுத்தா தூக்கி விடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பயந்து போயிட்டாப்புல. சங்கரை மிரண்டாப்புல, பரவாயில்ல இவ்வளோ ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது இந்த படத்துக்கு, இவ்வளோ டிலே ஆனாலும் இவ்வளோ ரெஸ்பான்ஸ் இருக்குன்ட்டு. ஆனாலும் இந்த பிஜேபி மார்வேசக்காரங்களாம் வருவாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கரப்ஷன் காசஸ் கேன்சர் அப்படின்னு சொன்னால் மட்டும் பத்தாதுப்பா, கூட்டணியே நீங்கள் அவங்க கூட தான் வச்சுருக்கீங்க, டே டோமர்களா, கூட்டணி அவங்க கூட தான் வச்சுருக்கோம், அது எங்களுக்கும் தெரியும். கமலஹாசன் அவர்களும் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன ஊழல் கட்சிக்கு எதிராக நீங்கள் வந்து சொன்னீங்க, இப்போ போய் கூட்டணி வைக்கிறீங்க கேட்டால் ஆமாம் ஊழல் கட்சிக்கு தான் கூட்டணி வச்சுருக்கேன், ஆனால் அதையும் தாண்டி சில விஷயங்கள் நாங்கள் பண்ண வேண்டியிருக்கா, அதை முடிச்சுட்டு அடுத்து நான் இவங்களை எதிர்க்கிறோம், முதல் எதிரி நீங்கள் தான்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாருல. உடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன்2 படம் வந்து படுதோல்வி ஆயிரும், இந்தியன் 2லாம் நிற்காது, அதெல்லாம் பழைய படம் அப்படின்ற மாதிரி. டேய் வந்த பிறகு பாருங்கடா, அதுக்குள்ளேயே வந்து கூவாதீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ ஜூனு வேறு லெவல் ரெஸ்பான்ஸ் வந்து படத்துக்கு வந்து இருக்கும், ஓப்பனிங் இருக்கும். எவனும் வந்து ஒரு பிடுங்க முடியாது அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. இத்தனை இவ்வளோ டிலே வந்து பண்ணுறா சும்மா கிடையாதுங்க. வீட்டில் உட்காந்துட்டுலாம் இருக்குல்ல, ஒவ்வொரு நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படங்கள் தடையை தாண்டி தான் வந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஜூனில் எப்போ வரும் அப்படிங்கிறது இன்னும் டேட் அறிவிக்காதது கொஞ்சம் வருத்தம் தான். பட் ஜூன் 13, 14 எதிர்பார்க்குறாங்க. நம்ம முதல் மேன்னு நினச்சோம், பட் அது கொஞ்சம் வந்து மிஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னா கல்கி 2898 அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஜூனில் இது ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அது மேலே புஷ் பண்ணிடுவாங்க. ஸோ இவ்வளோ தான் பாயிண்ட், ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். அடுத்து இந்த விஸ்வரூபம் இஷ்யூ அப்பயே கமலஹாசன் அவர்களுக்கு மு.க. ஸ்டாலின் அவர்களும் நம்ம கருணாநிதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ கூட அவர் வந்து இன்னும் வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். இப்போ நான் எதுக்கு வந்திருக்கேன், மெயினாக அரசியலில் ஒரு மாற்றம் வேண்டும், பிஜேபி முழுக்க முழுக்க வந்து களை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கூட்டணி, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குஷ்புக்கும் கமலஹாசன் அவர்களுக்கும் வந்து கட்சிகள் வந்து மாறுபடலாம். அவங்க பிஜேபி, இவர் வந்து திமுக ஆதரித்து பேசலாம், எதிர்கட்சிகள் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு கமலஹாசன் சொல்கிறாருன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ குஷ்பு வந்து பார்த்தீங்கன்னா அது அவர் கட்சியிலேருந்து சொல்லல, டிஎம்கேலேருந்து தான் சொல்கிறாங்க. என்கிட்ட அதெல்லாம் கேட்காதீங்க, என்கிட்ட வந்து கமலஹாசனை பற்றிலாம் வந்து பேசாதீங்க, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. நமக்கு இல்லை என்னதான் ஒரு கொள்கையில் மாற்றுக்கிறது இருந்தாலும் தனிநபரை விமர்சிப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்குடா, அதை கேட்க நீங்கள் யாரடா அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டது வேற லெவல் சம்பவம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் டூ நல்லா கவனிச்சிங்களா? இன்னும் நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னா நிறைய ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே சைடில் வந்திருக்கு. ஸோ படம் வந்து 200 கோடி ரூபாய்க்கு வியாபாரமானது உண்மைதான். ஸோ படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பாதி காசு எடுத்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம் தான். ஸோ புஷ் பண்ணால் இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500லேருந்து 700 கோடி வரைக்கும் போகும். இன்னும் ஹிந்தி மார்க்கெட்லாம் ஒய்டாக ஓப்பன் ஆச்சு அப்படின்னா 1000 கோடி ரூபா கன்ஃபார்மாக அடிக்கும் இந்தியன் 2. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோவில் சுவாரஸ்யமாக சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, மீண்டும் சந்திப்போம். Good bye.